அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வாழ்க்கையிலே பலர்கள் பல சூழல்களில் பல சிரமங்களை அனுபவிக்கிறார்கள். அந்த சிரமங்களுக்கான காரணங்கள் கூட தெரியாமல் பல நேரங்களில் சிரமப்படுவது அதன் அடிப்படை கண் திருஷ்டியாக பல இடங்களில் இருக்கிறது என்பதுதான் சத்தியம். அந்த கண் திருஷ்டியிலிருந்து முழுமையாக நீங்குவதற்கு என்ன குர்ஆன் வசனத்தை ஓத வேண்டும் என்பதை இதில் நான் பதிவு செய்வேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை பார்க்க முடியும். அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது சத்தியம் என்று நபியவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரியில் 5944வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் நிறைய ஹதீஸுகளில் பார்க்க முடிகிறது. நபியவர்கள் சொன்னார்கள், கண் திருஷ்டி ஒரு மனிதனை கபருக்கு கொண்டு போய் சேர்க்கும், ஒட்டகத்தை சட்டியில் கொண்டு போய் சேர்க்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது கண் திருஷ்டி உயிரோடு இருக்கும் ஒரு மனிதர் மரணிப்பதற்கு கூட காரணமாக அமையும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸுகள் நமக்கு உணர்த்துகிறது. நிறைய ஹதீஸுகள் கண் திருஷ்டி சம்பந்தமாக இருக்கிறது. சாதாரணமாக ஒருவர் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபரை லேசாக பார்த்தாலே அந்த பார்வையே அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். பலர்களின் பல உடல் சிரமங்களுக்கும் பொருளாதாரங்களின் சிரமங்களுக்கும் வியாபாரத்தில் சிரமங்களுக்கும் அடிப்படையே இந்த கண் திருஷ்டி தான். அதை நீக்குவதற்கான வசனத்தை இங்கு நான் உங்களுக்கு தெளிவாக பதிவு செய்கிறேன். அல்லாஹு தாலா மோசமான கண் திருஷ்டியிலிருந்தும் எல்லா மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். நாம் எதை பார்த்தாலும், ஆச்சரியமாக எதை பார்த்தாலும் மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிவிட வேண்டும் என்பதையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். நபியுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தங்களுடைய மக்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய மிஸ்ர் பகுதிக்கு அனுப்பக்கூடிய சூழலிலே மக்கள் 10 நபர்களையும் ஒரே வழியில் நுழைய வேண்டாம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், லா ததுகுலு மின் பாபி வாஹிதின் வதுகுலு மின் அபுவாபி முத்தஃபர்ரிகா. எல்லா மக்களும் ஒரே வழியில் போகாதீங்க, வேற வேற வாசல் வழியாக பிரிஞ்சு பிரிஞ்சு உள்ளே போங்க என்பதாக நபியுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். காரணம், எல்லா மக்களும் ஒன்றாக செல்லும் பொழுது அது கண் திருஷ்டி ஏற்படும் என்ற காரணத்தினால் பிரிந்து பிரிந்து செல்லுங்கள் என்பதாக நபியுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். கண் திருஷ்டி சம்பந்தமாக மார்க்கம் அவ்வளவு தெளிவாக பேசுகிறது. அந்த கண் திருஷ்டியிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் குர்ஆனினுடைய வசனம் 29வது ஜுசுவிலே சூரத்துல் கலமிலே வரக்கூடிய கடைசி 2 வசனங்கள். நான் அந்த வசனத்தை உங்களுக்கு நான் ஓதி காட்டுகிறேன். ஸ்கிரீனிலும் அந்த வசனங்கள் உங்களுக்கு பதிவு செய்யப்படும். தெளிவாக அதை பதிவு செய்து ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கண் திருஷ்டியிலிருந்தும் பரிபூர்ண பாதுகாப்பை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇ யகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பிஅப்சாரிஹிம் லம்மா சமிஉ ஸிக்ர வயகூலூன இன்னஹு லமஜ்னூன் வமா ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன். மீண்டும் பதிவு செய்கிறேன். வ யகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர வயகூலூன இன்னஹு லமஜ்னூன் வமா ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன் என்ற இந்த வசனத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா கண் திருஷ்டியிலிருந்தும் எல்லா நபர்களையும் பாதுகாத்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீஸையும் கூட முஸ்லீமிலும் அஹ்மதிலும் நம்மால் காண முடியும். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது சத்தியம். ஒருவேளை கலாக்கதிரை முந்தக்கூடிய ஒன்று இருக்குமானால் அது கண் திருஷ்டியாக இருக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்ன ஹதீஸை காண முடிகிறது. ஆக கண் திருஷ்டி என்பது ஆக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வசனத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம், இந்த வசனத்தின் அடிப்படையே கண் திருஷ்டிக்கான தீர்வுக்காக வந்த வசனம்தான் இந்த வசனம். அந்த வசனத்தினுடைய விரிவுரையாளர்கள் பல இமாம்கள் கண் திருஷ்டி சம்பந்தமான தீர்வுக்கான, கண் திருஷ்டி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான தீர்வாக இந்த வசனத்தை தான் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா வாழ்வில் எல்லா விதமான சோதனைகள் வேதனைகளிலிருந்தும் பாதுகாத்து கண் திருஷ்டியிலிருந்தும் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.